மக்களை காப்பாற்ற.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
பாசிச யூதவெறி இஸ்ரேல் அரசே.
பாசிச யூதவெறி இஸ்ரேல் அரசே.
கொல்லாதே, கொல்லாதே.
கொல்லாதே, கொல்லாதே.
குழந்தைகளையும் பெண்களையும் கொல்லாதே.
குழந்தைகளையும் பெண்களையும் கொல்லாதே.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
காசா மக்களை காப்பாற்ற.
காசா மக்களை காப்பாற்ற.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
பாசிச யூதவெறி.
பாசிச யூதவெறி.
நெதன்யாகு அரசே.
நெதன்யாகு அரசே.
கொல்லாதே, கொல்லாதே.
கொல்லாதே, கொல்லாதே.
அப்பாவி காசா மக்களை.
அப்பாவி காசா மக்களை.
பட்டினியால் கொல்லாதே.
பட்டினியால் கொல்லாதே.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
காசா மக்களை காப்பாற்ற.
காசா மக்களை காப்பாற்ற.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
ஓங்கி ஒலிப்போம், ஓங்கி ஒலிப்போம்.
ஓங்கி ஒலிப்போம், ஓங்கி ஒலிப்போம்.
சுதந்திர பாலஸ்தீனம்.
சுதந்திர பாலஸ்தீனம்.
உலக மக்களின் கோரிக்கையை.
உலக மக்களின் கோரிக்கையை.
ஓங்கி ஒலிப்போம், ஓங்கி ஒலிப்போம்.
ஓங்கி ஒலிப்போம், ஓங்கி ஒலிப்போம்.
ஓங்கி ஒலிப்போம், ஓங்கி ஒலிப்போம்.
ஓங்கி ஒலிப்போம், ஓங்கி ஒலிப்போம்.
சுதந்திர பாலஸ்தீனம்.
சுதந்திர பாலஸ்தீனம்.
உலக மக்களின் கோரிக்கையை.
உலக மக்களின் கோரிக்கையை.
ஓங்கி ஒலிப்போம், ஓங்கி ஒலிப்போம்.
ஓங்கி ஒலிப்போம், ஓங்கி ஒலிப்போம்.
உடனே வேண்டும், உடனே வேண்டும்.
உடனே வேண்டும், உடனே வேண்டும்.
ஈரான் மீதான போரை.
ஈரான் மீதான போரை.
உடனே நிறுத்திட வேண்டும்.
உடனே நிறுத்திட வேண்டும்.
உடனே வேண்டும், உடனே வேண்டும்.
உடனே வேண்டும், உடனே வேண்டும்.
ஈரான் மீதான போரை.
ஈரான் மீதான போரை.
உடனே நிறுத்திட வேண்டும்.
உடனே நிறுத்திட வேண்டும்.
கூண்டில் ஏற்றுவோம், கூண்டில் ஏற்றுவோம்.
கூண்டில் ஏற்றுவோம், கூண்டில் ஏற்றுவோம்.
பாசிச நெதன்யாகுவை.
பாசிச நெதன்யாகுவை.
கூண்டில் ஏற்றுவோம், கூண்டில் ஏற்றுவோம்.
கூண்டில் ஏற்றுவோம், கூண்டில் ஏற்றுவோம்.
ஒழித்திடுவோம், ஒழித்திடுவோம்.
ஒழித்திடுவோம், ஒழித்திடுவோம்.
அணு ஆயுதங்களை.
அணு ஆயுதங்களை.
உலகில் இருந்து ஒழித்திடுவோம். ஒழித்திடுவோம், ஒழித்திடுவோம்.
ஒழித்திடுவோம், ஒழித்திடுவோம்.
அணு ஆயுதங்களை உலகில் இருந்து ஒழித்திடுவோம். காப்போம், காப்போம்.
காப்போம், காப்போம்.
மனிதநேயம் காப்போம்.
மனிதநேயம் காப்போம்.
காப்போம், காப்போம்.
காப்போம், காப்போம்.
மனிதநேயம் காப்போம்.
மனிதநேயம் காப்போம்.
காசா பாலஸ்தீன மக்களை.
காசா பாலஸ்தீன மக்களை.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
காசா பாலஸ்தீன மக்களை.
காசா பாலஸ்தீன மக்களை.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
காசா மக்களை காப்பாற்ற.
காசா மக்களை காப்பாற்ற.
பாலஸ்தீனர்களுக்கும் தேவையில்லை. உலகம் முழுவதும் இருந்து மனிதகுலம் வந்து போவதற்கு பொது இடம், இதை பாதுகாப்போம் என்று சொன்னார். அங்கே அவரை பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க வேண்டும். இந்தியா அதற்கான முன்முயற்சிகள் எடுக்க வேண்டும். இந்த ஆட்சி நமக்கு விருப்பமில்லை, பிரதமரோடு முரண்படலாம். ஆனால் இந்தியா என்கிற மகத்தான நாடு எப்பொழுதுமே சமாதானத்தின்பால் நின்றிருக்கிறது. அணி சேர்வதில்லை, நடுநிலை அல்ல, அணி சேர்வதில்லை. எனவே முழு ஆற்றலும் தகுதியும் அரசியல் இறையாண்மையும் கொண்ட இந்தியா அதற்கான முயற்சி எடுக்க வேண்டும். ஜன்னல் ஓரத்தில் இன்று வேடிக்கை பார்க்கிறவர் பிரதமராக இருக்க முடியாது. நேரு அவ்வாறு இருந்ததில்லை, இந்திரா காந்தி அவ்வாறு இருந்ததில்லை. PLO அங்கீகரித்தார். உலகம் முழுவதும் அங்கீகரிக்க மறுத்த போது PLO அங்கீகரித்தது இந்திரா காந்தி. அதற்கான அலுவலகம் திறக்கப்பட்டது டெல்லியில். எனவே அந்த பாரம்பரியம் ஏதும் தெரியாமல் நடுநிலை என்பது நல்லதல்ல. விடுதலை அடக்கிறவர்களும் விடுதலைக்காக போராடுகிறவர்களும் ஒன்றா? இங்கே நடுநிலை என்பது சரியா? எனவே பிரதமர் இந்தியாவுடைய மரபு வழி, அரசியல் வழியை பின்பற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நான் முடிக்கிறேன். ஈரான் மீது இன்றைக்கு யுத்தத்தை உறங்கிக் கொண்டிருக்கிற போது அந்த விஞ்ஞானிகள் குண்டு போடுகிறீர்கள். ஒரு அறிவிப்பு வேண்டாமா? என்ன யுத்தம் பாருங்கள். அன்றைக்கு அராப சொன்னார், இந்த நெருப்பு அணையவில்லை என்று சொன்னால் கொழுந்து விட்டு எரியும் என்றார். இப்ப எரிகிறதா? யாரையும் குறைத்து மதிப்பிட்டு விட முடியாது. சோவியத் யூனியன் அந்த பழைய டெக்னாலஜி, அதை வைத்து இன்றைக்கு உலகமே ஆச்சரியப்படுகிற வகையில் ஈரானியர்கள் முன்னேறிவிட்டார்கள். ஈரான் கை ஓங்குகிறது. சந்தோஷம் இல்லை நமக்கு. இரண்டு பக்கம் மக்கள் தான்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய அத்தனை வழக்கறிஞர் தோழர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே சிறப்புரை ஆற்ற வந்திருக்கக்கூடிய தோழர்களுக்கும், நான் சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து இந்திய நீதிக்கான வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 2 ஆண்டுகளாக காசாவிலே அப்பாவி மக்கள், குறிப்பாக பெண்கள், குழந்தைகள் என்று இஸ்ரேல் அரசாங்கம் கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு எதிராக இஸ்ரேலுக்கு ஆதரவாக இந்த நாட்டை ரவுடித்தனம் செய்யக்கூடிய அமெரிக்க அரசாங்கம் தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு துணை நின்று கொண்டு அந்த மக்களை, காசா மக்களை கொன்று குவிப்பதற்காக இன்றைக்கு இஸ்ரேல் அரசாங்கம் அந்த காசா மக்கள் மீதான தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கிறது. இதற்கு எதிராக இன்றைக்கு நாம் இங்கே ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இது போன்ற மக்களுக்கு எதிரான குற்றங்களுக்காக, இந்த அநீதிகளுக்கு எதிராக வழக்கறிஞர் சமூகம் எப்பொழுதுமே குரல் கொடுக்கும் என்று அந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி தோழர். அடுத்ததாக அகில இந்திய வழக்கறிஞர் கவுன்சில் சார்பாக ராஜா முகமது அவர்கள்.
இந்த நிகழ்வினுடைய, இந்த மனிதநேய ஒன்று கூடலுடைய வழி நடத்துனர், தொடக்க உரை ஆற்றிருக்கக்கூடிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மூத்த வழக்கறிஞர் விஜயகுமார் அவர்களே, நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தோழர் ஜிம்ராஜ் மில்டன் அவர்களே, இந்த நிகழ்வை தொடக்கி வைத்து உரையாற்றி இருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில துணை செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் மு. வீரபாண்டியன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய வழக்கறிஞர் தோழர்களே, நண்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் வணக்கம். இன்று வழக்கறிஞர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஆவின் நுழைவாயில் என்று சொல்லப்படுகின்ற இந்த நுழைவாயிலிலே நிற்கக்கூடிய இந்த வழக்கறிஞர்கள் சிந்தனை சிற்பி சிங்காரவேலருடைய வாரிசாக இந்த இடத்திலே நிற்கிறார்கள். எப்படி சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவர்கள் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக இதே நீதிமன்றத்திலும் இது நீதிமன்றத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியிலும் குரல் எழுப்பினார்களோ, எப்படி அதுபோல் இந்திய விடுதலை போராட்டத்திலே பல்வேறு வழக்கறிஞர்கள் குரல் எழுப்பினார்களோ, எப்படி இந்தியா முழுக்க பாபா சாஹிப் அம்பேத்கர் உள்ளிட்ட மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி, தேசபிதா மகாத்மா காந்தி உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் எப்படி மனிதநேயத்தையும் சமாதானத்தையும் ஜனநாயகத்தையும் உயர்த்தி பிடித்தார்களோ, அவர்களை எல்லாம் பிரதிநிதிப்படுத்தக்கூடிய வகையில இந்தியாவினுடைய 140 கோடி மக்களுடைய மனசாட்சியாக இந்த இடத்திலே வழக்கறிஞர்கள் இங்கே நிற்கிறார்கள். வழக்கறிஞர்கள் உள்ளபடியே இங்கே வழக்காடி கொண்டிருக்கிறார்கள். யாரிடம் வழக்காடி கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்தியாவுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடியிடம் வழக்காடி கொண்டிருக்கிறார்கள். இந்த வழக்கறிஞர்கள் இந்தியாவுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒரு செய்தியை நினைவுபடுத்த விரும்புகிறார்கள். 1957 டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி பஞ்சசீல கொள்கையை ஐக்கிய நாடுகள் சபை ஏற்றுக்கொண்டது. பஞ்சசீல கொள்கையின் மிக முக்கியமான கூறு என்னன்னு கேட்டா, இன்னொரு நாட்டினுடைய எல்லையை நான் மதிப்பேன் என்பது, இன்னொரு நாட்டினுடைய உள்நாட்டு விவகாரத்தில் தலையிட மாட்டேன் என்று சொன்னது. இந்தியா விடுதலை அடைந்து 5-6 ஆண்டுகளுக்குள்ளேயே இந்தியா கொடுத்த தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் சபை ஏற்றது என்று சொன்னால், 1950களிலே இந்தியாவிற்கு இருந்த கௌரவம் எப்படி இருந்தது, இந்தியாவிற்கு இருந்த, இந்தியாவின் மீது உலக நாடுகளுக்கு இருந்த நம்பிக்கை எப்படி இருந்தது என்று நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இந்த பஞ்சசீல கொள்கை ஏற்றுக்கொண்ட பிறகு இதுதான் அணிசேரா நாடுகளின் ஒரு மிக முக்கியமான கருவாக இருந்தது. உலகத்தில் இருக்கிற பல்வேறு விடுதலை அடைந்த நாடுகள், 105 நாடுகள், இந்தியா அமெரிக்கா பிக் பிரதரா இருக்கு, ஆனா இந்தியா எங்களுக்கு பிரதரா இருக்குன்னு சொன்னாங்க. 105 நாடுகளுடைய தலைமை பொறுப்பை இந்தியா ஏற்றிருந்தது. அப்படிப்பட்ட இந்தியா இன்று இஸ்ரேல் தன்னுடைய இன படுகொலையை மறைப்பதற்காக காசாவிலே உணவுக்காக நிற்கிற மக்கள், உணவுக்காக நிற்கிற மக்கள் மீது இஸ்ரேல் குண்டு போட்டிருக்கு. ஆயுதம் தாங்கி போராடுற மக்கள் மீது அல்ல, ஆயுத கடங்கின் மீது அல்ல, ராணுவத்தின் மீது அல்ல.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மனிதநேய ஒற்றுமை நிகழ்வில் எழுந்திருக்கிற சண்ட மாருதமாய் முழங்கி இருக்கிற இடி முழக்கமாய் ஒலிக்கப்பட்டிருக்கிற இந்த எதிர்ப்பு குரல் இந்தியா முழுவதும் பரவி இந்திய அரசை நிர்பந்தித்து காசாவில் படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலின் இனவெறிக்கு எதிராகவும் அமெரிக்காவின் அடாவடித்தனங்களுக்கு எதிராகவும் இந்தியா குரல் கொடுக்க வேண்டும் என கூறி இந்த எதிர்ப்பு குரல் உலகம் முழுவதும் பரவி இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மனித நேயத்தை ஒன்றுபடுத்தி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக குரல் எழுப்பி இந்த போரை கட்டுப்பாட்டுக்கு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று கூறி இங்கே கூடிய அனைத்து தோழர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். காசா மக்களை காப்பாற்ற ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். பாசிச யூதவெறி இஸ்ரேலே, கொல்லாதே, கொல்லாதே. குழந்தைகளையும் பெண்களையும் கொல்லாதே. ஓங்கி ஒலிப்போம், ஓங்கி ஒலிப்போம். சுதந்திர பாலஸ்தீனம் உலக மக்களின் கோரிக்கையை ஓங்கி ஒலிப்போம், ஓங்கி ஒலிப்போம். உடனே வேண்டும், உடனே வேண்டும். காசா போர் நிறுத்தம் உடனே வேண்டும். உடனே நிறுத்து, உடனே நிறுத்து. ஈரான் மீதான போரை உடனே நிறுத்து, உடனே நிறுத்து. கூண்டில் ஏற்றுவோம், கூண்டில் ஏற்றுவோம். பாசிச நெதன்யாகுவை கூண்டில் ஏற்றுவோம், கூண்டில் ஏற்றுவோம். ஒழித்திடுவோம், ஒழித்திடுவோம். அணு ஆயுதங்களை உலகில் இருந்து ஒழித்திடுவோம்.
உலகில் இருந்து ஒழித்திடுவோம்.
காப்போம், காப்போம்.
காப்போம், காப்போம்.
மனித நேயம் காப்போம். காசா பாலஸ்தீன
காசா பாலஸ்தீன
மக்களை பாதுகாப்போம். பேணி காப்போம், பேணி காப்போம். உலக சகோதரத்துவ
காசாவின் 20 லட்சம் மக்களை காப்பாற்ற, கொடூரமான மனித இனப்படுகொலை உடனடியாக நிறுத்த, சுதந்திர பலஸ்தீனம் அமைய, உலக அமைதியை பேண, போர்களை நிறுத்த பல ஜனநாயக வழக்கறிஞர்கள் சங்கங்கள் ஒருங்கிணைந்து நடத்தும் பலஸ்தீன மக்களுக்கான மனிதநேய ஒற்றுமை நிகழ்வு. நாள் 20/6/2025 வெள்ளிக்கிழமை. நேரம் மதியம் 1:30 மணி. இடம் ஆவின் கேட் உயர்நீதிமன்றம் வெளியே, NSC Bose சாலை, சென்னை. வழக்கறிஞர்களே நம்மோடு சேருங்கள் என அழைக்கிறது ஜனநாயக மற்றும் சமூக நலன்களுக்கான வழக்கறிஞர்கள் மையம், அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கம், மக்கள் உரிமை பாதுகாப்பு மையம், இந்திய வழக்கறிஞர்கள் சங்கம், சமத்துவ வழக்கறிஞர்கள் சங்கம், ஜனநாயக வழக்கறிஞர்கள் சங்கம், அகில இந்திய நீதிக்கான வழக்கறிஞர்கள் சங்கம், அகில இந்திய வழக்கறிஞர்கள் கவுன்சில், தமிழ்நாடு முற்போக்கு வழக்கறிஞர்கள் பேரவை, மனிதநேய வழக்கறிஞர்கள் சங்கம்.